துளாராசி. துளாராசி நேயர்களுக்கு இப்போ துளாராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துளாராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்திலே அமர்கின்றார். ராசியாதிபதி ஐந்தில் அமர்வது ரொம்ப சிறப்பு. லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லப்படுற இடத்துல புதன், தனவாக்குஸ்தானத்தில் புதன் இருக்கார். புதனை பொறுத்த வரைக்கும் அறிவு செல்வத்தை அள்ளி கொடுப்பார். ஏங்க, சுக்கிரன் தான் செல்வத்துக்கு அதிபதினா புதன் கல்வி செல்வத்துக்கு அதிபதி. நல்ல படிப்பு, உயர்கல்வி, வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது, மருத்துவத்துறையில் படிப்பது, ரசாயன சம்பந்தப்பட்ட விஷயங்கள் படிக்கிறதுலாம் புதன். புதன்னாலே கல்விகாரகன்னு பேர், புத்திகாரகன் புதன். இந்த புதன் உங்களுக்கு இந்த வருஷம் சூப்பராக இருக்கார். அதே போல் சூரியன் சந்திரன் மூன்றாம் இடத்திலே அமர்கிறார்கள். தனவாக்கு ஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் மூன்றாம் இடத்துல பெறுவதனால் தாயார் தந்தையாரின் சொல் கேட்டு நடப்பதால் உங்களுக்கு நிறைய மாற்றங்களும் நிறைய புதிய புதிய விஷயங்களுக்கான அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படுகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா ஐந்தில் சுக்கிரன் சனி, ஐந்தில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்கிற இடத்துல சுக்கிரனும் சனியும் ஒரு பாவகிரகமாக இருந்தாலும் அவர் சுக்கிரனோடு சேர்ந்துள்ளார். இந்த சுக்கிரனோடு சேரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா மனைவியால் தொல்லை, இல்லை காதலியால் தொல்லை, காதலிக்கிற பின்னால் சில சில அவமானங்கள் ஏற்படுகிறது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அஷ்டமத்தை குரு, குரு எட்டில் அமர்ந்தார்னா உங்களுக்கு உடலில் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரோகம்னு சொல்லுவாங்க. தோலில் வந்து ஸ்கின் ட்ரை ஆகிறது, ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் ஏற்பட உள்ளது. அதை பார்த்துங்க. பத்தாம் இடத்துல செவ்வாய், புதிய தொழில் தொடங்குவது நல்லது. அதாவது சுய தொழில், சொந்தமாக தொழில் எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது கால்நடைகள், டிராவல்ஸ், வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிறது, டிராவல்ஸு துறை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வருஷம் இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் பன்னெண்டில் கேது மறைகிறார். இரவு தூக்கத்தை கெடுத்து விடுவார் கேது. உங்களுக்கு இரவு நேரங்களில் தூக்கம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். நிறைய சிந்தனைகள், ஒரு பொருள் வாங்கி அந்த பொருள் ரிப்பேர் ஆச்சுன்ற ஒரு ஆதங்கம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட உள்ளது. இரவு நேரங்களில் நல்லா தூங்குங்க. இரவு தூக்கங்கள் உங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் குறைவாகவே வரும். வேலை அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக வேலைக்கு சென்று உழைத்து கொள்ளுங்கள். தூக்கத்தை குறைத்தாலும் அது உங்களுக்கு பேர் இன்பமாகவே இருக்கும். எனவே இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த துளாராசிக்காரர்களுக்கு லாபம் இருந்தாலும் தூக்கம்தான் அவங்களுக்கு பாதிப்பு, வேறு எதுவும் இல்லை. பெரிய லெவலில் பாதிப்பு எதுவுமே கிடையாது. எனவே இந்த வருடத்தை பயன்படுத்தி மென்மேலும் முன்னேறுவதற்கான பாதையை வகுத்து கொள்ளுங்கள். நன்றி.